ஓம் நம சிவாய.
வணக்கமேலே ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. ஸோ இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ ஒவ்வொரு மாதமும் சூரியன் வந்து பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போகும்போது சில வழிபாடுகள் பண்ணணும். ஸோ அந்த வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கணும்? ஸோ உங்களது ராசியில் சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் எந்த வித மாற்றமும். உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து 11 இருக்கும், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களது 3 மற்றும் 12ஆம் அதிபதி ஆன புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பிளான் பண்ணுவீங்க, பெருசாக பிளான் பண்ணுவீங்க. அதுக்காக சில நேரங்களும் தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் சின்னதாக இருக்கும். ஏன்னா வந்து புதன் வந்து இப்போ ராகுடைய ஸ்டாரில் போகும்போது சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அதை வந்து தூக்கி போடுங்க, எதாக இருந்தாலும் நடக்கும். கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இருக்கிறது 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் இருக்கும் நல்ல ஏற்றங்கள். இன்னொரு இப்போ படுற கஷ்டங்கள், இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வந்து இன்னொரு 10-15 நாளில் வந்து ஒரு சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாமே பெரிய ப்ளஸ் தான். அது வந்து வியாபார ரீதியான விஷயங்கள், புதிய யுத்தி, புதிய விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான இப்போலாம் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து 2ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குழந்தைகளோட விஷயங்கள், அது மட்டும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து வர வருமானங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது, பட் வருமானங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். கலைஞர்களும் வந்து ஒரு பெரிய வாய்ப்புகள், நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ குழந்தைகளுக்கு வந்து புதிய ரீதியில் வந்து வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தாங்க. பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு சொத்து பத்துக்களை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து குரு வந்து இப்போ ராகுடைய ஸ்டாரில் போகும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். அதை 8ல் இருக்கும்போது தூக்கம் வராது, என்னடா பண்ணுறது ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதுக்கு பரிகாரம் இருக்குது. அது என்ன பரிகாரன்றது நெக்ஸ்ட்டு சொல்லுவோம். ஸோ அதை வந்து கேட்டு அது பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 7, 8ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது தந்தையோடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கலாம் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஸோ கணவன் மனைவி நடுவுலையும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபம் தான் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
9ல் இருக்கிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியாபார ரீதியான விஷயங்களும் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வெளிநாட்டில் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கணும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருவாருங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 9, ஸோ 9ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருவாக இருந்து அவர் வந்து 12ல் இருக்கும்போது வெளிநாடு போகணும்னு நினச்சிருக்கோங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, பிரயாணங்கள் மூலியமாக ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் 2ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. சில பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கடன் வாங்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 10ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் வந்து பெரிய லாபங்களை எள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற ஐடியாஸ், புதிய லேண்ட் வாங்கலாங்கிற ஐடியாஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 11ல் இருக்கார். ஸோ 11ல் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ நல்ல ஏற்றங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவு பெரிய லாபங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கான ஒரு பரிகாரம், ஸோ யாருக்கெல்லாம் வந்து இப்போ வந்து கடக லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் பரிகாரமாக என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து மொச்சை கடலைகளை தானம் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து மொச்சை பயிரை வந்து நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை பார்த்து வணங்குதல், சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஆதித்ய இருதயம் படிக்கலாம், சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க, சந்திரன் தசாபுத்தி வந்து அந்தரங்கள் நடக்கிறவங்க அன்னதானங்கள் நிறைய பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன் வந்து சந்திரனுக்கு மட்டும் பர்டிகுலர் அன்னதானம் சொல்கிறோன்னா, சந்திரன் வந்து 2 நாட்களுக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கு பர்டிகுலராக பரிகாரங்கள் பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும். அதனால் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே திங்கக்கிழமைகளில் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், குடும்பத்துக்கு தேவையான ஒரு பணம் எல்லாமே நல்லாயிருக்கும். சில நேரம் சின்னதாக ஒரு கடன் வாங்குறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குற விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து ஒரு பார்ட்டில் இருந்தாலும் இதுக்கான பரிகாரம் யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் ஸோ அவங்களுக்கான பரிகாரம் பார்க்கும்போது யாருக்காச்சும் வந்து அரிசி வாங்கி கொடுக்கலாம். ஸோ அன்னதானங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு அரிசி ஒரு 5 கிலோ வாங்கி கொடுக்கலாம். இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுலாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே ஒரு கடக லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அகலக்கால் வைக்கிறது கொஞ்சம் வந்து பெருசாக பிளான் பண்ணி போகிறேன் அப்படிலாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா 12ல் இருக்கும்போது நமக்கு வந்து அடிபட்டு கொஞ்சம் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் கடகலக்கணமாக வந்து ராகு தசா புத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் கோதுமை தானம் வந்து எந்த கிழமைகளில் பண்ணலான்னா சனிக்கிழமைகளில் வந்து அந்த கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் டெய்லி படிக்கலாம். ஸோ அதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு நமக்கு ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது 12ல் இருக்காருங்க. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயம்னா வேலையில் பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்களால் வந்து கொஞ்சம் அலைச்சல்லாம் ஜாஸ்தி இருக்கும். சில பேர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூர் போகிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய உபாதைகள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கான பரிகாரம் யாரெல்லாம் கடகலக்கணமாக வந்து குரு தசாபுத்தி வந்தாலும் அதுக்கான பரிகாரம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குருக்கான பரிகாரம் வந்து மொச்சை கடலைகளை வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து எந்த கிழமைனா வியாழக்கிழமைகள் வந்து மொச்சை கடலை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்காச்சும் வாங்கி கொடுங்க, ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் யாராச்சும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து உங்கள் தாயாரோ மனைவியோ வச்சு நீங்கள் ஏதாவது புடவை வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயமும் சிறப்பான குணங்களும். ஸோ அது வந்து வியாழக்கிழமைகளில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தசாபுத்தி நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்கா. ஸோ 9ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், தந்தையுடைய உடல் நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வியாபார ரீதியாக நிறைய அலைச்சல்கள் இருக்கலாம். கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு 7, 8ஆம் அதிபதிகளும் கொஞ்சம் கவனம் தேவை. பிரயாணங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் கடக லக்னமாக வந்து சனி தசாபுத்தி ஆனாலும் அவங்களுக்கான பரிகாரம் என்னென்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி தானம் பண்ணுறது நல்லது. ஸோ ஏதாச்சும் அனாதாசிரமம் இருக்கோ, யாராவது கஷ்டப்படுறவங்க ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கும். சனிக்கிழமைகள் அந்த தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா வந்து சனிக்கிழமைகள் யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இவருக்கு வந்து 12ல் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும். கொஞ்சம் வந்து சின்ன சின்ன அலைச்சல்கள் மூலயமா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாகவும் ஒரு டென்ஷனாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அதை வந்து 8ஆம் இடத்து இந்த ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் மென்டலி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் புதன் கடகலக்கணமாக புதன் தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து ஏழைகள் யாராவது இந்த ஊனமுற்றவர்களாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ ஊனமுற்றவர்களுக்கு வந்து ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ஒரு துணிமணி வாங்கி கொடுக்குறதுலாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க, ஸோ அவங்களுக்குலாம் துணிமணி எடுத்து கொடுக்குறது நல்ல ஒரு பரிகாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ல் இருக்கும் உங்கள் முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கேது இருக்கும்போது குழந்தைகளால் வந்து சின்ன கடன் வாங்குறது, குழந்தைகளால் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கான பரிகாரம் யாரெல்லாம் கடக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிகாரமாக என்னென்னா பச்சை பயிர் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்குங்க. ஸோ பச்சை பயிர் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு வந்து பென்சில், யூனிஃபார்ம் இல்லை படிக்கிறதுக்கான ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 10ல் இருக்காங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள்லாம் வரும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான சொத்துக்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். யாருக்காச்சும் வந்து யாரெல்லாம் கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா அன்னதானத்துக்கு யாருக்காச்சும் கஷ்டப்படுற ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் வந்து அது கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். சிறப்பான பலன், நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ என்னை பற்றி ஒரு அமைதியான இடத்துல வந்து ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம் பண்ணுறது, இறைவனோட ஒன்றணும். ஸோ அமைதியாக வந்து இப்போ உதாரணமாக ஈஸ்வரன் அப்படின்னு ஒன்று வச்சவங்க மனதார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் பிரார்த்தனை பண்ண சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். ஸோ 10ல் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப கமாண்டிங்காக பெரிய லெவலில் தொழில் பிளான்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. ஸோ அதுக்கான முயற்சிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி 2, 11ஆம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து 11ல் இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்கிறோம். வியாபாரத்தில் வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 3 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து இப்போ 9ல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள், தந்தையால் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இளைய சகோதர சம்பந்தமான விஷயங்கள் வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் மூலம் கம்யூனிகேஷன் துறையில் இருக்கவங்களும் பெரிய லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. 4ஆம் அதிபதி ஆன செவ்வாய். ஸோ 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 4 9ஆம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு வந்து 12ல் இப்போ ராசியிலே இருக்காருங்க. ஸோ ராசியிலே இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும்போது நிறைய பிரயாணங்கள், வெளிநாடு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். தாய் தந்தையரை வந்து போய் பார்ப்பீங்க. ஸோ அவங்க மேலே ஒரு பாசம் இதெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி சொத்துக்கள் வாங்குறதுக்கான அமைப்பு, நல்ல வெளிநாடு பிரயாணங்கள் அமைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சின்னதாக வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க அப்பா அம்மாக்காக. ஸோ அந்த மாதிரி விஷயமும் கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 11ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், குழந்தைகளாக நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அது மட்டும் ஒரு 8ஆம் அதிபதியாக இருக்கிறனால ஒரு விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டங்களாக ஒரு விபரீத ராஜயோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. சின்னதாக லாட்டரி டிக்கெட் வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி 8ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. ஸோ அதாவது கொஞ்சம் வந்து வேலையில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வர்றதுக்கும், கணவன் மனைவிகளும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய பீரியட். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பார்த்து நடந்து கொடுங்க. ஏன்னா வந்து அது 8ல் இருக்கிற கிரகங்கள் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஒரு பேராசையை ஏற்படுத்தி அதனால் ஒரு மன சலங்களையும் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது அப்பா அம்மா மேலே ஒரு பரிவுகள் இருக்கும். ஸோ அப்பா வந்து கேதுவுடைய சார்ந்த சில நேரங்களில் அப்பா பேசுகிற வார்த்தை கொஞ்சம் கூர்மையாக இருக்கும், நம்மளை கொஞ்சம் ஹர்ட் பண்ணும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். 10ஆம் அதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 9ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் தான் பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பெரிய பிரயாணங்கள் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் இந்த மாதிரி போகிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே ராசியில் இருக்கும். சிறந்த பலன்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. பெரிய படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பெரிய ஒரு கோர்சஸ் பண்ணோம், பெரிய லெவலில் வந்து ஒரு ஃபாரின் போகணும், பெரிய லெவலில் படிக்கணும், ஒரு நல்ல ஒரு லெவலில் செட்டில் ஆகணுங்கிறதுலாம் சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க.
ஸோ இதுவரை பார்த்தோம் பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி என்றால் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்களுக்கான பரிகாரம்னு சொல்ல போகும்போது மொச்சை கடலைகளையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்காச்சும் வாங்கி கொடுங்க, அவங்க சமைச்சுப்பாங்க. அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ஆதித்ய இருதயம் ஸ்லோகன் படிக்கிறதும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சிம்மலக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி வந்துடும். ஸோ சந்திரன் தசாபுத்தி வந்து நடக்கிறவங்க வந்து சிறப்பான ஒரு அன்னதானங்களை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணணும். ஏன்னா வந்து சந்திரனுங்கிறது வேகமாக போகிற பிளானட்டும் போது உங்களுக்கு திங்கட்கிழமைகள் வந்து அன்னதானம் பண்ணுறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தங்கள், செவ்வாய் வந்து உங்களுக்கு 12 இருக்குங்க. ஸோ 12 இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயம், ராசியில் இருக்கும்போது தாயார் தந்தையார் சம்மந்தமான விஷயம் சிறப்பான விஷயங்களும், அதுக்கு ஏதோடு இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு கருத்து மோதல்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்னதாக இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாமே சரியாட்டுன்னு வச்சுக்கோமே. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கான பரிகாரம் யாருக்கெல்லாம் சிம்ம லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தினா அவங்களோட பரிகாரம்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காச்சும் அரிசி வாங்கி கொடுக்கலாம். யாருக்காச்சும் கஷ்டப்படுற ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது, 10 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்குறது நல்லது. ஏன்னா நீங்கள் பண்ணுற பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சிம்ம லக்னமாக இருந்து ராகு தேசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்காருங்க. ஸோ 7ல் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள் நிறைய விஷயங்கள்லாம் இருந்தால் கொஞ்சம் கோவப்படுவீங்க. ஸோ தேவையில்லாத கோபங்கள், ஒரு எமோஷன்ஸான விஷயங்கள் இருக்கிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜுக்காக ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ யாரெல்லாம் வந்து ராகு தசாபுத்தி யாருக்காவது கோதுமை வாங்கி கொடுக்கலாம், ஃப்ரீயாக வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா சப்பாத்தி வாங்கி கொடுக்குறது நல்லது. அதுவும் சனிக்கிழமைகளில் வந்து சப்பாத்தி வாங்கி கொடுக்குறது, கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான. அது மட்டும் இல்லாமல் சூரியனை நோக்கி வணங்குறது, ஸோ ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம், சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது விபரீத ராஜ உங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக வந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னும் போது ஸோ அவங்க வந்து மொச்சை பயிர்களை வந்து வியாழக்கிழமைகள் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்களுக்கு தாயார் மூலியமாகவும் உங்கள் ஒய்ஃப் மூலியமாகவும் ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தசாபுத்தி அந்த ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்குமானா அவர் வந்து இப்போ வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னும் போது யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்த அன்னதானங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சனிக்கிழமைகளில் வந்து ஒரு அரிசி வாங்கி கொடுக்குறது, ஒரு 5 கிலோ 10 கிலோ வந்து கஷ்டப்படுறவங்களும் வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இல்லைன்னா வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கும். சனிக்கிழமைகள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. சிம்ம லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11 பெருத்த லாபங்கள், பெரிய ஏற்றங்கள், பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டைகள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வயதானவர், ரொம்ப வயசானவங்களும் துணிமணி எடுத்து கொடுக்குறது, ஊனமுற்றவர்கள் வந்து துணிமணி எடுத்து கொடுத்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கேது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுமோ அவர் வந்து உங்களுக்கு ராசியிலும் நிறைய சின்ன சின்ன கேள்விகள் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் வந்து யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம். என்னென்னா உங்களுக்கு வந்து பச்சை பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், இப்போ சின்ன குட்டி குட்டி குழந்தைங்க இருப்பாங்க, கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு வந்து துணிமணி எடுத்து கொடுக்கறது ஒரு சிறப்பான பலன்கள். இல்லை நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறது, பென்சில் வாங்கி கொடுக்குறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயம் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து கேது தசா சுக்கிரன் தசாபுத்தினா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சுக்கிரன் வந்து இப்போ வந்து 10ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயம், நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அப்பா சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து யாருக்காச்சும் வந்து அன்னதானங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைகள் வந்து அரிசி வாங்கி கொடுக்குறது, இல்லைன்னா வந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அம்மா மூலியமாகவோ ஒய்ஃப் மூலியமாகவோ ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கலாம் வந்து வெள்ளிக்கிழமைகள் எடுத்து கொடுக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களும் ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 10ல் வந்து ஆட்சியாக இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு சச்சரவு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஸோ அப்பாவால் வந்து ஒரு பிரச்சனை வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த 9ஆம் அதிபதினும் போது வெளிநாட்டில் வந்து ஒரு மனசலனமும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து இப்போ 12ல் இருக்கும்போது ஒரு அக்ரிமெண்ட்டோ பக்கத்து வீட்டுக்காரரோ கொஞ்சம் வந்து சிரமங்களோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும். யாரப்பட்ட பக்கத்து வீட்டுக்காரர் சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், யாருக்காச்சும் வந்து நம்ம ஷூரிட்டி கையெழுத்து போடுறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய மாற்றங்கள் பண்ணுவீங்க. நிறைய சேஞ்சஸ் பண்ணி பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். பெரிய படிப்பு படிக்கணுங்கிறதுலாம் வந்து அந்த எண்ணம் இதெல்லாம் சூப்பராக வருங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பான விஷயங்கள். சில பேர் வந்து பெரிய ஒரு வீடு வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே சிறப்பு தான்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சனி வந்து 7 இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். ஆறாம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நிறைய ஒரு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். வேலையில் நல்ல வருமானம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ 7 சனி இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ புதிய கஸ்டமர், புதிய கிளைண்ட்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து 12 இருக்கும்போது தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத ஒரு விஷயத்தை தலையை விட்டுட்டு, தேவையில்லாத ஒரு வார்த்தை விட்டுட்டு நம்ம நைட்லாம் தூங்காமல் இருப்போம். ஸோ ஐயோ என்னடாச்சு இப்படி பண்ணிட்டேன் இப்படி ஆயிடுச்சுன்னு. ஸோ கொஞ்சம் வந்து மெடிடேஷன், சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்பு. பெரிய பிரயாணங்களில் போகும்போது நமக்கு ஒரு அன்கம்ஃபர்ட்டான ஃபீல் இருக்கும். வெளிநாடு வெளியூரில் இருக்கணும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்கள் 10 வந்து புதன் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 12ஆம் அதிபதியான சூரியன், 12ஆம் அதிபதியான சூரியன் வந்து 9 இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள், நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தோம்னா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். தசாபதி பலன்கள் கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 9 இருக்கா. ஸோ 12ஆம் அதிபதி 9 இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள், வெளிநாடுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ பச்சைப்பயிறு வந்து தானம், மொச்சைப்பயிர் வந்து தானம் கொடுங்க. ஸோ அதை வந்து எப்போ கொடுக்கலாம்னு ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து மொச்சைப்பயிர் தானம் பண்ணிங்கன்னா ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அம்மா மூலியமாகவோ இல்லை ஒரு மனைவி மூலியமாகவோ ஒரு துணிமணி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தசாபுத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி வந்து அன்னதானங்கள். ஸோ சந்திர தசாபதி நடக்கிற போது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைகள் வந்து அன்னதானம் பண்ணுறது, இல்லை ஒரு அரிசி வாங்கி கொடுக்குறவங்க ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் தசாபதி நடக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும். அதனால் தூக்கம் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அப்புறம் நைட்லாம் தூங்காமல் இருக்கிற மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் அமைதியாக ஒரு மெடிடேஷன் பண்ணி. ஸோ உங்களுக்கு வந்து என்ன பரிகாரம்? ஸோ யாரெல்லாம் கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அரிசி யாருக்காவது கஷ்டப்படுறவங்க ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமைகளை வந்து வாங்கி கொடுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகளை சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல இருந்து வேலை விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பரிகாரமாக பார்த்திங்கன்னா கோதுமை கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சூரியன் டெய்லி வந்து சூரியனை நமஸ்காரம் பண்ணுறதோ, சூரியன் காயத்ரி படிக்கிறது, இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறதும் சிறப்பான ஒரு ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க.
கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஒரு அறிவுபூர்வமாக நிறைய மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். புதிய சொத்துக்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களாம் வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் வருதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொச்சை கடலைகளை வியாழக்கிழமைகள் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது பண்ணிட்டு வரும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். இல்லைன்னா திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அம்மா மூலியமாகவோ உங்கள் மனைவி மூலியமாகவோ ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அது வந்து வியாழக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 வியாபார ரீதியான விஷயம், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கன்னி லக்னமாக வந்து சனி தசா புத்தி அந்த நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப நல்ல. சனிக்கிழமைகளில் வந்து யாருக்காச்சும் கஷ்டப்படுறவங்க வந்து அரிசி வாங்கி கொடுக்குறது, இல்லைன்னா சனிக்கிழமைகளில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுலாம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வியாபார ரீதியில் வந்து ஒரு பெரிய ஒரு கான்டாக்ட்ஸ் கிடச்சி பெரிய லெவலில் முன்னேறது, பெரிய படிப்பு படிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் வந்து கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மொச்சையை வந்து உங்களுக்கு வந்து வியாழக்கிழமைகளில் வந்து வாங்கி கொடுக்கும்போது சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ அது ஒரு சிறப்பான விஷயமா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் வந்து இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பெரிய படிப்பிற்கு வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான பரிகாரம், ஏன்னா கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க புதன் கிழமைகளை வந்து எள்ளு உருண்டையை தானம் செய்யலாம். ஸோ எள்ளு உருண்டை வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இல்லைன்னா ஒரு ரொம்ப வயதானவர்கள் அல்ல ஹேண்டிகேப்ட் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள், தேவையில்லாத ஒரு கோபங்கள், தாபங்கள்லாம் வர்றது தான். ஸோ ஏதாச்சும் பேசிட்டு ஐயோ நான் பேசிட்டேங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பிரயாணங்கள் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதுக்கான பரிகாரம், ஸோ பரிகாரம்னு சொல்லும் போகும்போது நீங்கள் வந்து பச்சை பயிர் தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது என்றைக்கு கொடுக்கலாம்னு செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிர் தானம் பண்ணும்போது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா யாராவது படிக்கிற குழந்தைகள், சின்ன குழந்தைகளுக்கு வந்து யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குறது, படிக்கிறது செலவு, ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதி பண்ணால் பச்சை பயிரும் குழந்தைகளுக்கு தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 9ஆம் அதிபதி வந்து 8ல் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தை சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு மனக்குள்ள கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் வரதுக்கான வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் டென்ஷனாக இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை.
ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது கன்னிலக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் வந்து யாருக்காச்சும் கஷ்டப்படுறவங்க ஒரு 5 கிலோ 10 கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம். சாப்பாடு இல்லாட்டி வெள்ளிக்கிழமையில் யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பார்த்தோம்னா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ சூரியனுடைய பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மாதா மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகி வரும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த மாதிரி பெயர்ச்சியாகும் காலகட்டங்களில் ஒரு புண்ணிய காலம்னு ஒன்று வருதுங்க. ஸோ அந்த புண்ணிய காலத்தில் வந்து என்னென்ன ப்ரேயர்ஸ் பண்ணலாம், என்னென்ன பிரார்த்தனை வைக்கலாம், எப்படி வழிபாடு பண்ணுங்கிற முறையை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டங்களில் வந்து சரம், ஸ்திரம், உபயம்னு ஒரு 3 கட்டம் வருங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா மேஷ ராசிக்காரர் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸோ இந்த 4 ராசிகளில் சூரியன் வருகிற ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த 4 ராசிகளில் வந்து சூரியன் இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வராருன்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போது என்ன வழிபாடு பண்ணணும், இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா பஞ்சாங்கத்துக்கு போங்க. அந்த தமிழ் மாதம் இப்போ ஆனி மாதம் போது ஆனி மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்லே இருக்கும், ஒன்று முதல்ல இருக்கும், அது முதல் நாள் முதல் மாதத்தில் லாஸ்ட்டில் இருக்கும். அப்போ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த என்ன புண்ணிய காலம், என்ன டைமுங்கிறத போட்டிருப்பாங்க. அந்த வழிபாடு அப்போ பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கும், கடகராசிக்காரர்களுக்கும், துலாம் ராசிக்காரர்களுக்கும், மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த 4 ராசியில் வந்து சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடு. ஸோ அதை வந்து சங்கராந்தி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ சங்கராந்தி புண்ணிய காலங்கிறது வந்து ஒரு மாதத்துல வந்து அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். ஸோ அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து சரராசின்னு சொல்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அந்த ஒரு ஐயப்பன் வழிபாடு வந்து ஐயப்பன் கோயிலில் அந்த இப்போ உதாரணம் சொன்னால் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும், சிறப்பான பலன்கள். நீங்கள் வந்து குலதெய்வ தோஷங்களை நீக்க வல்லது. உங்கள் குலத்தில் வந்து நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ராசியில் மேஷம், கடகம், துலாம், மகரம், ஸோ இந்த 4 ராசியில் சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் வருகிற சங்கராந்தி புண்ணிய காலங்களில் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். ஸ்திர ராசிகள் வந்து சூரியன் பிரவேசிக்கிற காலங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி வரும், சிம்ம ராசி வரும், விருச்சிக ராசி வரும், கும்பராசி வரும். இந்த 4 ராசிகள் வந்து ஸ்திர ராசின்னு சொல்லுவோம். இப்போ அந்த ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கிற காலம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய காலம். யாராச்சும் பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, எனக்கு பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள், அதாவது நீங்கள் பஞ்சாங்கத்தில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு இருக்கும், அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த 1 hour நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண 10லேருந்து 11 வச்சுக்கோமே. அந்த 10லேருந்து 11 அந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு 27 முறை அந்த பெருமாளை வந்து சுற்றுறது வந்து சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மென்மை அடையும், பணம் செல்வம் குழிக்க இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விடவே விடாதீங்க. ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லோருக்குமே விடாது. இது வந்து ப்ரூவ்டு சயின்ஸ், ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து உபயராசிகள். ஸோ உபயராசிகள்னும் போது மிதுன ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. ஸோ இது 4 ராசியில் வந்து சூரியன் நுழைகிற அந்த காலகட்டம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஷடசிதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ ஷடசிதி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது ஈஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ இந்த இப்போ பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வந்து ஷடசிதி புண்ணிய காலத்தில் தான் பிரவேசிக்கிறார். ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ சித்தர்களை வழிபாடு பண்ணணும். சித்தர் சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாகும். இல்லைன்னா பழைய சிவன் கோயில்கள், ஸோ ஏதாச்சும் பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வில்வம் போட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே நாளைக்கு தெரியல, ஒரு கிளாரிட்டியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இதை புண்ணிய காலத்தை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வழிபட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஸோ மற்றபடி இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.